பல காலம் மகத நாட்டில் ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் ஆரியன் என்று ஒரு புத்திசாலி பையன் இருந்தான். அவனுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கணும் என்று ஆசை. ஆனால் எப்படி ஜெயிப்பது என்று தெரியவில்லை. ஒரு நாள் அவன் காடு வழியாக போகும்போது ஒரு முதியவர் சொன்னார், நான் தான் சாணக்கியன். இந்த 10 விதிகளை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை மாறும். விதி 1, அறிவுதான் உண்மையான பலம். ஆரியா வாள் எடுத்து கற்றுக்கொள்ளல. முதலில் புத்தகத்தை எடுத்து அறிவுள்ளவன் எப்பொழுதும் ஜெயிப்பான். விதி 2, எல்லோரையும் நம்பாதே. ஒரு நண்பன் துரோகம் செய்தான். அப்போதுதான் புரிந்தது, புன்னகை எல்லாம் நம்ப வேண்டாம், நட்பில்லை. விதி 3, நேரம் காத்திரு. அவசர முடிவு எடுத்தான் தோத்திருப்பான். பொறுமை வெற்றியின் சாவி. விதி 4, அதிகம் பேசாதே. ஆரியா அமைதியாக இருந்தான். மற்றவர்கள் தங்களையே தவறாக சொன்னார்கள். அமைதி ஒரு ஆயுதம். விதி 5, எதிரியை குறைவாக மதிப்பிடாதே. சின்ன எதிரிதான் பெரிய ஆபத்து. எதிரி எப்போதும் கவனிக்கப்பட வேண்டும். 6, பணத்தை மதிக்க கற்றுக்கொள். சின்ன காசை சேமித்தான், பெரிய நாளில் அது உதவியது. பணம் அடிமை இல்லை, கருவி. விதி 7, தேவையா இருந்தா நாடி. உண்மை சொல்லும் நேரமும் மௌனம் காக்கும் நேரமும் இருக்கும். புத்திசாலி சூழ்நிலைக்கு மாறுவான். விதி 8, திட்டம் இல்லாமல் எதுவும் செய்யாதே. ஒவ்வொரு செயலும் ஒரு திட்டத்தோடு நடக்கிறது. திட்டம் இல்லாதவன் தோல்வி அடைவான். விதி 9, உணர்ச்சியால் முடிவு எடுக்காதே. கோபத்தில் முடிவு எடுத்தால் அவனே அழிந்து போவான். அமைதியான மூளைதான் ராஜாவாக்கும். விதி 10, நீயே உன் எதிரி. சோம்பல், பயம், சந்தேகம் இதெல்லாம் தோற்கடிக்கணும். உன்னை ஜெயித்தால் உலகம் ஜெயிக்கலாம். முடிவு: சாணக்கியன் மறைந்தார். ஆர்யா ஒரு சாதாரண பையன்ல இருந்து தலைவராக மாறினான். இந்த 10 விதிகளும் இன்னும் நம் வாழ்க்கைக்கு பொருந்தும். இந்த கதையில் எந்த விதி உங்களுக்கு பிடித்திருக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.